வணக்கம், வாழ்க வளமுடன். தனுசு ராசி தனுசு லக்னம் பொதுவான குணம், பொதுவான பரிகாரம், பொதுவான பலன் சொல்கிறேன். இந்த தனுசு லக்னம் ராசி அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். தனுசு ராசி தனுசு லக்னம் அப்படி ஏன்னா இது குருவுடைய ராசி. அப்போது ஒரு மாணவனுக்கு குரு எப்படி எல்லாம் போதிப்பாரோ அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் கற்று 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 வர வேண்டிய ஒரு ராசி லக்னம் தனுசு ராசி தனுசு லக்னம். இது எவ்வளவு இருக்கப்பட்ட சூழ்நிலையில் பிறந்தவங்களா இருந்தாலும், எவ்வளவு இல்லாதப்பட்ட சூழ்நிலையில் பிறந்தவங்களா இருந்தாலும் அவங்க ஒவ்வொரு முயற்சியும் தன் முயற்சியாகத்தான் செய்ய வேண்டும். உதவிகளை தேடி போக வேண்டிய ஒரு ராசி தனுசு ராசி தனுசு லக்னம். உதவிகள் நம்ம தேடணும். ஒருவருடைய அதாவது போதனைகள் நமக்கு வேணும். வயதுக்கு மூத்தவர்களை மதிக்க வேண்டும். வயதுக்கு மூத்த குருமார்களிடமும் வயதுக்கு மூத்த ஆசிரியர்களிடமும் ஆன்மீக பேச்சாளரிடமும் சித்தர் ஜீவ சமாதிகள் இதையெல்லாம் நம்ம ரொம்ப எடுத்து கும்பிட வேண்டிய ராசி தனுசு ராசி தனுசு லக்னம். அதே மாதிரி குடும்பத்துக்காக ரொம்ப பாடுபடக்கூடிய ராசி தனுசு ராசி தனுசு லக்னம். ஏன்னா குடும்பத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. குடும்பத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முயற்சியிலும் முன்னேற்றத்திற்காக காத்திருக்கும் ஒரு ராசி லக்னம் தனுசு ராசி தனுசு லக்னம். இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் இருக்கக்கூடியவங்க பெரிய பெரிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அமைப்புள்ள அன்பர்கள் இருப்பாங்க. தினசரி சம்பளத்துக்கு போயிட்டு தினசரி கூலி வாங்கக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிற நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறவங்க தான் ரொம்ப எஃபோர்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு. ஏன்னா ஒரு இடத்தை பிடிப்பதற்கு வெளிநாட்டில் போய் இந்த ராசி லக்னத்தில் இருக்கிறவங்க இருக்கும்போது ரொம்ப ஒரு நம்ம போய் அங்கே போய் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு வேலையை பிடிச்சு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கைப்பிடிச்சு கை தேர்ந்து வந்திருக்க முடியும். போனது நான் இதில் பெரிய ஆள் ஆயிட்டேன்னு சொல்கிறதுக்கு தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு முடியும். ஏன்னா ஸ்ரீராமர் மாதிரி வனவாசம் போய் வந்தாலே வாழ்க்கை. இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்குள்ள ஒரு குணம், வனவாசம் போய் வந்தாலே வாழ்க்கை. கிருஷ்ணர் மாதிரி ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறணும். வளர்றது முதல் கொண்டு வளர்றது கூட கொஞ்ச நாள் தாய் தந்தையை விட்டு பிரிந்து வளரக்கூடிய சுச்சுவேஷன் உள்ள ராசி லக்னம் இந்த ராசி லக்னம். தாய் தந்தையர் கூட இருந்தாலும் படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ பிரிந்து அவரை விட்டு செல்லக்கூடிய ராசி லக்னம் இந்த ராசி லக்னம். அதே மாதிரி இந்த ராசி லக்னத்தில் கேது இருக்கிறதுனால, நம்ம சுக்கிரனும் இருக்கிறதுனால, சூரியனும் இருக்கிறதுனால, இவங்க இந்த ராசியில் இருக்கிறவங்க மேக்சிமம் நூல் சம்பந்தப்பட்டது, ஆடை சம்பந்தப்பட்டது, நிறுவனங்கள், அதாவது பெரிய நிறுவனங்கள், பிராண்டடான நிறுவனங்கள், அதில் வேலை செய்வது, அரசியலில் ஆலோசகராக இருப்பது, அரசியல் ஆலோசனை சொல்பவர்களாக இருப்பது, குருவாக இருப்பது, அர்ச்சகர்களாக இருப்பது, இன்னும் தெய்வீக அமைப்பில் உள்ள எல்லா அமைப்பும் கூட இதில் எடுத்துக்கலாம். அதில் இந்த நூல் அமைப்பு நமக்கு சுக்கிரனுடைய அமைப்பு, ஆடை அமைப்பும், அந்த ஆடை நூல் சம்மந்தப்பட்ட அமைப்பில் என்னென்ன தொழில் வருதோ அந்த தொழிலில் இந்த துறையை அதாவது இந்த ராசி லக்கணத்தை சேர்ந்தவங்க அந்த துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க நிறைய விஷயத்தை கற்று வச்சுருப்பாங்க. இப்போ இந்த துறைனா இந்த துறையோட அமைப்பு மட்டும்தான் அவங்க கையில் இருக்காது. உணவு அமைப்பும் அவங்களுக்கு ஒரு நல்ல உணவு அமைப்பு. அதாவது குரு வந்து எப்பவுமே சந்திரனை சேர்ந்தும் சந்திரன் குருவை சேர்ந்தும் இருப்பதாக நமக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ எப்பவுமே குரு சந்திரனும் கேந்திரத்தில் இருந்தால் கஜகேஸ்வரி யோகம், குரு சந்திரன் பார்த்தால் குருச்சந்திர யோகம், குருச்சந்திரன் சேர்ந்திருந்தாலும் குருச்சந்திர யோகம், அந்த மாதிரி கேந்திரங்கள் இருந்தால் கஜகேஸ்வரி யோகம், இந்த மாதிரி சந்திரன் குருவும் சந்திரனை சேர்ந்து அப்போது உணவு தொழில் அதுலேயும் சிறக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னா உணவு தொழிலில் போய் வேலை பார்ப்பாங்க. ஹோட்டல் கடை வைக்க முடியலன்னா ஹோட்டல் கடையில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா ஹோட்டல் கடை வச்சவங்களா இருப்பாங்க. அப்போ இந்த அமைப்பெல்லாம் தான் இந்த தனுசு ராசிக்கு மெயின் தொழிலாக இருக்கும். தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு மெயின் தொழில் மளிகை கடை, ஹோட்டல் கடை, பேக்கரி, பெரிய நிறுவனங்கள், எண்ணெய் ஆலயங்கள். ஏன்னா ரெண்டாம் பாவம் நமக்கு சனியோட வீடாக இருக்கிறதுனால எண்ணெய் சம்மந்தப்பட்ட ஆலைகள், எண்ணெய் ஆலைகள் இதெல்லாம் வைக்கக்கூடியதும், அதே மாதிரி அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் வாத்தியாராக இருக்கக்கூடிய உத்தியோகம், அதுலேயே பெரிய பெரிய போஸ்டிங் என்னென்ன இருக்குது அந்த மாதிரி இதில் எல்லாம் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. யார் எப்படி இருந்தாலும் அவர்கள் முன்னேற்றம் அப்படிங்கிறது தடைகளை கடந்த முன்னேற்றமாக இருக்கும். எல்லாத்துக்கும் சீக்கிரம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இவங்க ஒருபாடு கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதை கொண்டு வரணும். அப்போ இந்த தனுசு ராசிக்கு பொதுவான பரிகாரமாக நம்ம எடுத்துக்கக்கூடியது பைரவர் வழிபாடு, தனுசு ராசிக்கு பைரவர் வழிபாடு, பைரவர் வழிபாடும் குச்சனூர் சனீஸ்வரர் வழிபாடு, குச்சனூர் சனீஸ்வரர் வழிபாடும் அன்னபூரணி வழிபாடும், அன்னபூரணி வழிபாடும், அன்னபூரணி வழிபாடும் வரதராஜ பெருமாள் வழிபாடு, வரதராஜ பெருமாள் வழிபாடும் சிறந்த வழிபாடு. இந்த வழிபாடு அவங்க கையில் இருந்தால் நல்லது. அப்போது பின்ன நம்மளுடைய கிரக அமைப்பு பிரகாரம் ஒவ்வொரு வழிபாடும் நம்ம கண்டுபிடிச்சி நம்மளுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி செய்கிறதுங்கிறது அது நம்ம ஜாதக வசால் நம்ம பார்த்து ஜாதக பிரகாரம் பார்த்து ஒவ்வொன்றையும் நம்ம சரி பண்ணி இந்தந்த இடத்துல இருந்தால் இந்தந்த இடம், சரராசி, ஸ்திரராசி, உபஜய ராசி, அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிகளும் நீர் ராசி, காற்று ராசி, நெருப்பு ராசி, நிலராசி, அந்த மாதிரி அமைப்புக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்து கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணி நம்மளுடைய தேவைகளை நம்மளுடன் அருகில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறதுங்கிறது அது ஜாதக பிரகாரம், ஒவ்வொருத்தருடைய ஜாதக பிரகாரம் பார்த்து சொல்கிறது பொதுவாக. அப்போ இந்த மாதிரி தொழில் அமைப்பெல்லாம் எடுத்து அவங்க ரொம்ப ட்ரை பண்ணி தான் ரொம்ப முன்னுக்கு வரணும். அப்போ இந்த வழிபாடெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குருமார்களை பார்க்கும் பொழுது கனிகள் வாங்கி கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையை கனிந்து கிட்டும். குருமார்களுக்கு கனிகள் வாங்கி கொடுப்பது வாழ்க்கை கனிந்து கிட்டும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணி சில பிரச்சனைகளை எல்லாம் சந்திப்பதற்கு முன் நல்ல ஒரு ஜோதிடரை அணுகி அவரிடம் சில ஆலோசனைகள் பெற்று, எப்பொழுதுமே வயது மூத்தவர்களிடம் ஆலோசனைகள் பெற்று இவர்கள் ஒரு காரியத்தை செய்தால் இவர்கள் முன்னேற முடியும். ஏன்னா இவர்களுடைய முன்னேற்றமே ஒரு 35 வயசுல இருந்து தான் அப்படியே 38, 39, 40 இப்படி கடக்கணும். அனுபவ ரீதியாக தான் இவங்களுக்கு முன்னேற்றம் வரும். எந்த ஒரு தொழிலில் இருந்தாலும் கடன் அதிகமாக இவங்க வாங்கிக்கவே கூடாது. கடன் வாங்கினால் கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன்னு சொல்கிற மாதிரி கடன் வாங்கினால் இவங்க கண் கலங்கிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் அந்த கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய இரண்டாம் பாவம் தனாதிபதி சொன்ன கர்மகாரகன் சனீஸ்வரன். அப்போ மந்தமாக மெதுவாக போய் போய் தான் கொடுப்பாரு. அப்போ ஒரு கடன் பண்ணிட்டோம்னா நம்ம அடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அடைக்கணும். கடனால் அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கைக்குள் ஒதுங்கிய கடனை வாங்கி வேகம் நம்ம அதை அடைச்சி நல்ல பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம தான் உண்டாக்கிக்கணும். இந்த வழிமுறைகளையும் வழிபாட்டையும் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நவகிரகங்களில் இருக்கும் குரு பகவானை, அதாவது நவகிரகங்களில் இருக்கும் குரு பிரகஸ்பதியை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபட்டு வந்தால் சிறப்பு கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய இன்னும் நல்ல நல்ல பரிகாரங்களை கேட்டறிந்து உங்களுக்கு வெற்றி பெற முடியும். என்னுடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, என்னுடைய முகவரியும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கு தேவை என்றால் அந்த முகவரிக்கு வந்தாலும் இல்லை தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக, தொலைபேசி வழி மூலமாகவும் ஜாதகம் பார்த்து தரப்படும். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.